அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை உள்ளிட்டவற்றை விலக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும். உங்களுடைய சொத்துக்களை புடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை வேலையை விட்டு துரத்திவிட வேண்டும், உங்களை தொழிலில் நஷ்டமடைய செய்ய வேண்டும், உங்களுடைய கதையை புடுங்கிக் கொள்ள வேண்டும் என உங்களுடைய திறமையை பறித்து கொள்ள வேண்டும், உங்களுடைய நற்பெயரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய நபர்களை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவர்களை விட்டு விலகக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு அவர்களை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய வகையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை சிறப்பான முறையில் கையாளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் பல நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். 9இல் சூரியன் புதன் வலம் வருகின்றன. அது மட்டுமல்லாது மிக வலுவாக 5இல் சனி வலம் வருகிறார். இப்படி சாதகமான அமைப்பில் கிரகநிலைகளும் சாதகமற்ற சூழலில் அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருந்தாலும் இயற்கை சுபகிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழில் உச்சம் பெறுவது எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய முதன்மையான யோகத்தை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டு கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தோல்வியும் ஏமாற்றமும் சிக்கலும் அதிகமாக சந்திக்கிறார். அவருடைய வாழ்வில் நன்மையை விட சிரமம், சிக்கல், வேதனை, அவமானம் என பல விஷயங்கள் தான் நிரம்பி இருக்கிறது. எனவே அவற்றை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் மிக வலுவாக எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை எண்ண முயற்சி செய்கிறார். இருந்தாலும் அவர் தோல்வியை தழுவி எதிர்மறையான சிந்தனைகள் தான் அவருடைய மனதில் அவ்வப்போது அதீதமாக வருகிறது. அது எப்படி வருகிறது என்று பார்த்தால், நாம் ஒரு மின்விசிறிக்கு அடியில் அமர்ந்தால் என்ன நினைப்போம்? காற்று நன்றாக வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் வேகமாக சுழன்று கொண்டிருக்கும் மின்விசிறி கலண்டு தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையுடன் இருக்கிறார். அதே போன்று மரத்தடியில் அமர்ந்தால் தூய்மையான சுத்தமான காற்று கிடைக்கும் என்று நினைப்போம். ஆனால் அவர் மரத்தின் கிளை முறிந்து தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையோடு தான் இருக்கிறார். இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தனையால் அவருடைய வாழ்வில் பல சிரமங்களை அதிகமாக சந்திக்கிறார். எனவே அவற்றிற்கு கடிவாளம் இட வேண்டும் என்று ஒரு முனிவர் ஒருவரை அவர் சந்திக்கிறாருங்க. அப்படி சந்தித்தது மட்டுமல்லாது முனிவரிடம் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையையும் தெரிவிக்கிறார். அதை அனைத்தையும் அவர் பொறுமையாக கேட்டறிந்ததற்கு பிறகு நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்று சுத்திப்பார் என்று சொல்ல, அந்த நபர் அந்த இடத்தை சுத்தி பார்த்து ஒரு புறம் காய்கறி தோட்டம் இருக்கிறது, ஒரு புறம் நெல் விளைகிறது, ஒரு புறம் கரும்பு கம்பு என பல விஷயங்கள் நிறைந்திருக்கிறது. இயற்கை சூழல் நிறைந்த இயற்கை விவசாயம் நிறைந்த பகுதியாக பார்க்கப்படுகிறது என்று சொல்கிறாருங்க. அதற்கு பிறகு முனிவர், இந்த அனைத்து புறங்களிலும் பார், சோலைக்காட்டு பொம்மை என்ற ஒரு பொம்மையானது கட்டி வைக்கப்பட்டிருக்கிறதே என்று பார்க்க சொல்கிறார். அதை பார்த்து ஆம், கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஏன், எதற்காக அந்த பொம்மை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த நபரிடம் முனிவர் கேட்கிறார். அதற்கு அந்த நபர் சொல்கிறார், சோளக்காட்டு பொம்மை கட்டியிருப்பதால் இங்கு பறவைகளும் விலங்குகளும் வந்து விளைச்சலை சேதப்படுத்தாது, மகசூல் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்கிறாருங்க. இந்த பொம்மை தான் அசையாதே, உயிரில்லையே, அப்படி இருக்கும்போது ஏன் விலங்குகளும் பறவைகளும் அதை கண்டு பயப்பட வேண்டும், ஏன் இங்கு வராமல் தவிர்க்க வேண்டும் என்று கேட்க அதற்கு அவர் சொல்கிறார், பறவைகள் விலங்குகளுக்கு பகுத்தறியக்கூடிய சிந்தனை இல்லை. இங்கு இருக்கக்கூடிய பொம்மையை பார்த்து யாரோ ஒரு நபர் இருக்கிறார் என்று எண்ணி இங்கு வருவதை தவிர்த்து விடுகிறது என்று அந்த நபர் சொல்கிறாருங்க. உடனே முனிவரும் நீ கேட்ட கேள்விக்கான பதிலும் இதிலேயே இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறாருங்க. அதாவது பறவைகள் விலங்குகளுக்கு நன்மை எது தீமை எது என்று பகுத்தறியக்கூடிய ஆற்றல் இல்லை. ஆனால் மனிதர்களுக்கு அவை இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. எனவே அதை பயன்படுத்தி எதிர்மறையான சிந்தனைகளை விலக்கி நேர்மறையான சிந்தனைகளுடன் செயல்பட வேண்டும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு புரிய வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த அகில பிரபஞ்சமுமே நன்மை தீமை என்ற இரண்டு அமைப்பில்தான் இருக்கிறது. நன்மை எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு எதிரான தீமையும் நிறைந்திருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அது மட்டுமல்லாது உதாரணமாக அனைத்து வகையான மொழிகளிலும் அதற்கு எதிரான சமபலம் பொருந்திய தீமையும் நிறைந்திருக்கிறது. அதில் நாம் எதை எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் நமது கையில் இருக்கிறது. சில விதிவிலக்காக சில விஷயங்களும் அமைந்திருக்கலாம். உதாரணமாக நல்லது என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிராக கெட்டது என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே எழுத்துக்களின் எண்ணிக்கை 4 தான். மேடு என்ற ஒரு சொல்லும் அதற்கு நேர் எதிரான குழி என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. அதற்கு எழுத்துக்களின் எண்ணிக்கை 2 தான். உயரம் என்ற ஒரு சொல்லும் அதற்கு நேர் எதிரான பள்ளம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. இந்த சொற்களின் எண்ணிக்கைக்கான எழுத்துக்கள் ரெண்டிற்குமே 4 தான். இதேபோன்று ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் நெகட்டிவ். இந்த இரண்டு சொற்களுக்குமே 8 எழுத்துக்கள் தான். பெரும்பாலான விஷயங்களில் இவை அனைத்துமே சரிசமமாக தான் இந்த அகில உலகத்தில் நிறைந்திருக்கும்.
ஆனால் விதிவிலக்காக நன்மை என்ற ஒரு சொல்லும் அதற்கு நேர் எதிராக தீமை என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. இதில் நன்மை மூன்றும் தீமை இரண்டும் இருக்கிறது. எனவே நன்மை நிறைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பை நாம் சரியாக பயன்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஒரு தொழிலை துவங்க வேண்டும் என்றால் அந்த தொழில் குறித்த சிந்தனை தேவை. ஆனால் அதீத எதிர்மறையான சிந்தனையை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தொழிலை துவங்கியவுடன் அந்த தொழிலுக்காக கடன் இவ்வளவு வருமோ, வட்டி இவ்வளவு வருமோ, இந்த தொழிலை துவங்கியதால் இவர் தொல்லை கொடுப்பாரோ, இவ்வளவு லாபம் கிடைக்காதோ, கடைசியில் அந்த தொழிலை இழுத்து மூட வேண்டிய நிலை வருமோ என்று தொழிலை துவங்குவதற்கு முன்பே இழுத்து மூடக்கூடிய நிலையை பற்றி சிந்திப்பதால் அந்த தொழிலை துவங்க கூட நாம் ரெடியாக இருப்பது இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்மறையான எண்ணங்களுக்கு கடிவாளம் இட்டாலே போதும், மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் பலாயிரக்கணக்கான கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களில் உங்களை அழித்து விட வேண்டும், உங்களை தீமையில் தள்ளிவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சொற்ப நபர்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் உங்களை அழிக்கக்கூடிய முதல் நபராக இருப்பது உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை மட்டும்தான் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எதிர்மறையான சிந்தனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் விலக்கினாலே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை வலுவாக முழுமையாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான அமைப்பில் லாபஸ்தானமாகிய 11இல் வலம் வருகிறார். எனவே தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக தனலாபம் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிநாதர் மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியை சிறப்பு பார்வையால் பார்ப்பதால் வெற்றிகரமாக பல்வேறு வகையான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியாக உங்களை வீழ்த்திவிட வேண்டும் என சூழ்ச்சி வலையை விரிக்கக்கூடியவர்கள் அதில் அவர்களே மாற்றிக்கொள்வார்கள். உங்களுக்கு எதிரிகளின் பலம் குறையக்கூடிய அற்புதமான தருணமாகவும் உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் தனலாபத்தையும் வளர்ச்சியையும் காணக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் அபரிவிதமான நன்மை இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சூரியனும் மிக வலுவாக 10ஆம் இடத்திற்குள் நுழைய போகிறாருங்க. 9ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் ஆட்சி பலம் பெறப்போகிறார். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெறுவது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் புத ஆதித்ய யோகம் மற்றும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தேவையற்ற வீண் விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்களாக மாற்றப்படக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் முழுமையாக ஒன்பதில் வலம் வருவதால் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. 4, 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திரன் பல இடங்களில் வலுப்படுத்துவதால் கிடைக்கப் போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சந்திரன் இறுதியில் உச்சம் பெறுவதால் பல நல்ல வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து விருச்சக ராசிக்காரர்கள் நிறைந்த முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் தோஷமற்றவராக இருக்கிறார். அவருடன் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் சில சிரமங்களும் அலைச்சல்களும் ஏற்பட்டாலும் கூட தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான சிக்கலை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ராகு சுகஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் உறுதியாகவே ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தால் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது கர்மத்தில் வலுவாக வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் தொழில் உத்தியோக ரீதியாக நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய நபர்களிடையே சூழலில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் உங்களுடைய வாழ்விலிருந்து உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மோட்சக்காரகன் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல மாற்றம் உண்டு. ஏனென்றால் சனியும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் துவங்குதல் போன்றவை சிறப்பாக அமையும். ஆனால் சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நிலையில் சற்று கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற பயணங்களும் அலைச்சலும் ஏற்படலாம். அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. ஆனால் இந்த வேளையில் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவரை புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அவரை உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் ஒற்றுமையுடன் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. உங்களிடம் போலியான அன்பையும் போலியான விசுவாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நபரை கண்டறிந்து அவரை உங்கள் வாழ்வில் இருந்து விலக்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உங்களுடைய திறமைகளை பறித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களின் சூழ்ச்சியை முறியடித்து முன்னேற்றத்தை பெற்றுத்தரப்போகிறாருங்க சனி பகவான். எனவே சிறப்பாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக ராசியின் நாதர் மிகவும் அமோகமான வாய்ப்பை அள்ளி கொடுப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாம் மர்ம நபரை நிச்சயமாக வீழ்ச்சியடைய செய்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் விருச்சிகராசிக்காரர்களுடைய வாழ்வில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் உங்களுக்கு தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் மிக பெரிய அளவிலான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.